தங்கக்குட்டி 2 நாளாக பார்க்காம இருக்க முடியலப்பா, அதான் வேகமாக ஓடி வந்துட்டேன்.
பிள்ளைய கொடு.
ரெயின்சி இங்கே வர, டேடியை பார்க்காம இருக்க முடியல உன்னால.
இங்க போய்
சரி சரி சரி,
பிள்ளைய கொடு.
என்கிட்ட தான் வருவேன்னு அழுவுறா, தூக்கிட்டு போறா பாருங்களேன்.
அவர் என்ன கொஞ்சம் தானே கேட்குறாரு கூட.
குடு நீ
அவர் தூக்கிட்டு போறாங்கறாரு வீட்டுக்கு.
பிள்ளையோட வரதுனா வா, இல்லை நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன் பாரு. ரெயின்சி என்கிட்ட தான் வருவா. இங்க வாப்பா, இங்க வாப்பா, பாரு வரா பாரு. இங்கே பாருங்க காய்ஸ், ரெயின்சிக்காக நான் கூப்பிட்டோன்னே என்கிட்ட வந்துட்டா. அவங்க அம்மா 3 நாள் வச்சுக்கிட்டு என்கிட்ட காட்டாமல் இருந்துக்கிறாங்க. ஹாய் காய்ஸ், லாஸ்ட் வீடியோ பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கடன் பிரச்சனைனால என் ஒய்ஃப் என்கிட்ட சண்டை போட்டுட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. சரி ஓகே, அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க ரைட்டு. 3 நாளாக பிள்ளையை பார்க்க விட மாட்டேங்கிறாங்க. நானும் வந்து என்னென்னமோ பொய் சொல்லிலாம் கூப்பிடலான்னு பார்த்துட்டேன். எனக்கு ஒன்றும் பிரச்சனை முடியல, இருந்தாலும் சரி பிரச்சனை முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி பொய் சொல்லியாவது கூட்டிகிட்டு போகலான்னு பார்த்தா, இல்லை இல்லை பிரச்சனை முடிக்கல நீங்கள், எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு அவங்க அம்மா வீட்டிலே இருக்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணுறது எனக்கே தெரியல. ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா என் பிள்ளையை பார்க்காம 3 நாள் ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நானும் தனியாகவே தான் இருக்கேன் வீட்டில். அவ்வளோ பெரிய பில்டிங்கில் தனியாகவே இருக்கிறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நான் என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஆக்சுவலாக இதை நான் வந்து உங்கள்கிட்ட புலம்பிக்கிட்டு இருக்கேன். இங்கே பாருங்கள் என் லைஃப் சுச்சுவேஷன் பாருங்கள், இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. சரி ஓகே, இப்போ நம்ம வந்து பிள்ளையை பார்க்கறதுக்காக இப்போ வந்திருக்கேன். பிள்ளையை பார்க்காம எனக்கு தூக்கமே இல்லை, ஒரே கஷ்டமாக இருக்குது. சரி பிள்ளையை ஒரு நாளாவது பார்த்துட்டு வரலாம், 3 நாள் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க வந்திருக்கிறேன். அவங்க அம்மா கண்ணில் நான் பட்டேன்னு வச்சுக்கோங்களேன், ஏங்க இங்கே வந்தீங்க, பிரச்சனை முடிச்சிங்களா இல்லைன்னு கேட்டுருவாங்க. அதனால் அவங்க அம்மா இந்த டைமில் எப்பயுமே மதியம் தூங்கிடுவாங்கன்னு நினைக்கிறேன். இந்த டைமில் தூங்கியிருப்பாங்க. அதனால தான் கதவுமே சாத்தி தான் இருக்குது. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் தங்கச்சி கடைக்கு வந்தாங்க. கடைக்கு போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அவங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன், இந்த மாதிரி பிள்ளையை கூட்டிகிட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கூட்டிகிட்டு வருவாங்க. நம்ம கூட்டிகிட்டு வந்தவங்க பிள்ளையை கொஞ்ச நேரம் வச்சுக்கிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பிடுவோம். எதுக்கு தேவையில்லாம வம்பு, சரிங்களா? என்ன பண்ணுறது, அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க, நாமளும் வந்து கூப்பிட்டு பார்த்தோம் வரமாட்டேன்றாங்க, பிரச்சனை முடிச்சுட்டு வாங்கன்றாங்க. இப்போ நம்ம பிள்ளையை பார்த்துட்டு கிளம்பிடுவோம், சரிங்களா? வரட்டும் வருங்க. ரெயின்சி இங்கே வர, டேடி பார்க்காம இருக்க முடியல உன்னால.
இங்க போய் டாடி.
சரி சரி சரி, பார்த்தீங்களா பிள்ளை வந்து தூக்கத்தில் இருக்கிறா. சரிப்பா ரெயின்சிக்கா பாப்பா, டேடி பார்க்காம இருக்க முடியல போல. அதான் டேடி கிட்ட வந்தோடனே கேமரா பார்த்த உடனே பார்த்தீங்களா கூப்பிட்டே இருக்கிறா பாருங்க உங்களை. என் தங்கக்குட்டி 2 நாளாக பார்க்காம இருக்க முடியலப்பா, அதான் வேகமாக ஓடி வந்துட்டேன். 2-3 நாள் ஆயிடுச்சுப்பா. ஹாய் சொல்.
ஏய், இங்க என்ன நடக்குதுங்க? ஏய், ஏடி சொல்லி கூப்பிட்டு வந்த அவளை?
ஏய்
கடைக்கு போறேன்னு தானே கூப்பிட்டு வந்த?
ஏய் எதுக்கு கத்துற, எதுக்கு கத்துற,
இப்ப எதுக்கு இவள்கிட்ட கொடுத்த? நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க? வேலையெல்லாம் முடிச்சிட்டீங்களா? உங்க பிரச்சனை எல்லாம் முடிச்சிட்டீங்களா?
ஏய் எதுக்கு பிள்ளையை வாங்குற, ஏன் பிள்ளையை வாங்குறப்ப?
கொடுங்க பிள்ளைய. உங்க வேலையை முடிச்சிட்டீங்களாங்க?
ஸோ என் பிரச்சனை ஒன்றும் முடியல. ஏன்
பிரச்சனை முடியாம இங்க வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க?
இப்போ பாரு, நீ கத்துன உடனே பிள்ளை அழுவுறா பாரு.
அவ தூங்கிட்டு இருந்தா, நீ தான் தூக்கிட்டு வர சொன்னீங்களா?
ஸோ பாரு எப்படி அழுவுற. என்கிட்ட இருந்த வரைக்கும் நல்லா தான் இருந்தா, இப்போ எதுக்கு பிள்ளையை அழ வச்சுக்கிட்டு இருக்கிற?
சரிப்பா சரிப்பா, ஒண்ணும் இல்லப்பா ஒண்ணும் இல்லப்பா.
ஆ
நானும் அழுவ வைக்கல, நீங்க பாருங்க பயம் கொடுத்து வச்சுட்டு இருக்கிறீங்க பிள்ளைய.
நான் எங்கே பிள்ளையை பயன்படுத்துறேங்க பாரு, இவ்வளோ நேரம் என்கிட்ட விளையாண்டு தான் இருந்தா.
சரிப்பா சரிப்பா, வந்துருப்பா, போகலாம் நம்ம.
ஏய் பிள்ளை கூட, பிள்ளை கூட, பிள்ளை கூட.
போங்க மேல. நீங்க போய் உங்க வேலையை முடிச்சிட்டு வாங்க, அப்புறமா பிள்ளைய வாங்குவீங்களா? நானும் வீட்டுக்கு வரேன்.
ஏன் என்ன பண்ணுற சொல்கிற இப்போ என்னைய?
நீ போய் அந்த பிரச்சனையை முடிச்சிட்டு வாங்க.
ஆ, பிள்ளை எதுக்கு? பிள்ளையை கொடு. நீ பிள்ளையை கொடு.
விடுங்க.
இப்போ எதுக்கு பிள்ளையை தூக்கிட்டு வந்த?
ஏன் சாமி அழுந்துட்டு வந்தீங்க? என்னாச்சு?
தூங்கிட்டு இருக்கிற பிள்ளைய தூக்கிட்டு வர சொல்லிக்கிறாரு. அவரும் தூக்கிட்டு போய் கொடுத்துக்கிறா பாப்பாலும்.
சோ சரி சரி விடு, அவர் பாப்பா கேட்டிருப்பாரு.
ஏய், நான் என்னப்பா
பாக்கலன்னு 3 நாளா பாக்கலன்னு.
சரி பரவாயில்ல விடு. 3 நாள் ஆகும் மறந்து போச்சு அட்டங்குது மூஞ்சி.
3 நாளாக பார்க்கலன்னா கொடுக்க மாட்டியா? பிள்ளையை கொடுக்க மாட்டியா? பிள்ளையை கொடு.
கொடுக்க முடியாதுங்க.
ஏன்?
நீ போய் பிரச்சனையை முடிச்சிட்டு வந்துட்டு தான் நீ வர, நீ எங்களை பார்க்க வரேன்னு.
3 நாள் ஆச்சுல.
நான் பிரச்சனை
நீங்க வந்து அங்க சும்மா நீ எதுவுமே பண்ணாம உட்காந்துட்டு இருக்கிறீங்கன்னு சொல்றாங்க.
அழுந்தியா? டேடி அழுவச்சு பண்ணிட்டாரா?
ஸோ
டேடி 3 நாளா பார்க்கறதுனால மறந்து போயிட்டியாப்பா? ஏரேன்சே தங்கம்.
இங்கே வாப்பா. நீ
இல்ல அந்த கத்து கத்திட்டு இருக்குது, கம்முனே வச்சிட்டு இருக்கிறாரு.
என்ன பண்ண சொல்கிற? ஆ, தூக்கத்தில் அழுகுறா. உன்னை பார்த்த உடனே தான் அழுகுறா.
என்னை பார்த்து அழுகுறாளா? அப்ப இவ்வளவு நேரம் வச்சுட்டு இருக்கிறேன், அப்ப அழுவவே இல்லை.
நீ
சும்மா ஏதாவது சொல்லணுமே சொல்லாதீங்க. அந்த வேலையை முடிச்சிட்டீங்களா? நீ போய் ஏஜென்ட்ட போய் பார்த்து பேசிட்டு வந்தீங்களா? முதல்ல ஆபீஸ்க்கு போய் பேசிட்டு வந்தீங்களா? எந்த வேலையுமே பண்ணல.
சரி பிள்ளையை கொடு. சரி பிள்ளையை கொடு.
கையெடுங்க முதல்ல, பிள்ளைய விடுங்க.
நீ
சும்மா நீ ராவடி பண்ணிட்டே இருக்காதீங்க.
சரி விடு விடு.
பாரு, அவள் என்கிட்ட தான் இருப்பா. கொடு
உங்க சண்டையில குழந்தைய ஏன் பிக்கிறீங்க?
எங்க அவ இருந்துகிட்டு இருந்தா அவங்க கூட?
உங்க சண்டையில குழந்தையெல்லாம் பிக்காதீங்க, கொடுங்க. அவர் என்ன கொஞ்சம் தானே கேக்குறாரு, கூட.
கொடு. நீ
அவர் தூக்கிட்டு போறாங்கிறாரு வீட்டுக்கு.
அதெல்லாம் எப்படி விட முடியும்? பால் குடிக்கிற குழந்தை எப்படி அவர் தூக்கிட்டு போவாரு?
அப்படிலாம் விடாத.
அவர் என்ன பண்ணுவாரு தூக்கிட்டு போய்? என்ன பண்ணுவாரு?
கொடு, நான் பார்த்துக்கிறேன். கொடு.
இவளை தூக்கிட்டு போனா நானும் வந்துருவேன்ல, அதுக்கு சொல்லிட்டு இருக்கிறாரு. அங்க வீட்டுக்கு போயிட்டு அப்புறம் அங்க போனா மறுபடியும் கண்ணாடியை உடைப்பானுங்க, கல்லை எடுத்து போடுவானுங்க. நான் அங்கேயே உட்காந்து டார்ச்சர்லயே உட்காந்துட்டு கிடக்கணும்.
அன்னைக்கு அவர் சொல்லிட்டு தானே போனாரு, நான் பிரச்சனையை முடிச்சிட்டு வந்து கூட்டிட்டு போறேன்னு.
இந்த வேலையை எந்தையுமே முடிக்க மாட்டாங்க. இல்ல கேட்டு பாரு, கேட்டு பாரு, எனக்கு கண்ணாடியை கூட மாத்திருக்க மாட்டாங்க அவனுங்க. ஏஜென்ட்காரங்க வந்துருக்க கூட மாட்டானுங்க. சும்மா காசுக்கு தான் வந்து நிப்பானுங்க.
கண்ணாடி மாற்றலை தான், அவனுங்க தானே மாற்றணும். நம்ம எப்படி மாற்றணும்? ஆ,
உடைச்சவங்க தான் மாட்டி விடுவாங்க, நம்மளுக்கு என்ன? அது உடைச்சவங்களாச்சு இவங்களாச்சு.
நீ நீ பிள்ளையை கொடு.
இவர் ஜாமீன் நின்னார்ல, அவர் பார்க்கட்டும். நீங்க ஏன் சண்டை போட்டுக்கிறீங்க?
கம்முன்னு போங்க.
நீ பிள்ளையை கொடு, நான் தூக்கிட்டு போகிறேன்.
இப்ப நான் பாத்துட்டு தரேன்னு சொல்றாரு. இப்ப பாரு தூக்கிட்டு போறேன் தூக்கிட்டு போறேங்கிறாரு.
அதெல்லாம் விட முடியாது. எப்படி தூக்கிட்டு போக விட முடியும்? பால் குடிக்கிற குழந்தைய அவர் வச்சு என்ன பண்ண போறாரு அங்க தனியா?
இப்ப இவ தூக்கிட்டு போனா இவ பாலுக்கு இல்லைன்னு நான் போயிடுவேங்கிறதுக்கு தான் அவர் பிளான் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாரு.
ஓ ஓ அப்படி சொல்றாரா?
அது உங்களுக்கு புரியல. அதனாலதான் நான் கம்முனு இவளை வச்சுக்கிட்டு இருக்கிறேன்.
சரி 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 சரி.
அப்புறம் நீ இங்கேயே இருக்க முடியுமா? அதுதானே உங்க வீடு, அங்கதானே போய் ஆகணும் நீங்க.
ம்
அங்க போய் தான் நான் சொல்றது வந்து இங்கேயே நான் ஒன்றும் உங்க தங்கிட்டு இங்க உங்களை கஷ்டப்படுத்தலாம் ஒன்றும் வரல நானு, சரியா?
நாங்க அப்படி சொல்லல. அப்புறம் அவரு உன்னை விட்டு தனியா இருக்கிறாருல்ல.
சரி, 3 நாள் ஆச்சு.
இப்போ நான் சொல்கிறத கேளு. பிள்ளையோட வரதுனா வா, இல்லை நான் வந்து கூட்டிகிட்டு போகிறேன். பாரு, ரெயின்சி என்கிட்ட தான் வருவா. இங்க வாப்பா, இங்க வாப்பா. பாரு வரா பாரு. ரெயின்சி பாரு வரா பாரு.
சரி தூக்கிட்டு போங்க.
ரெயின்சி வந்துட்டா.
நீங்களே பாத்துக்கோங்க பாத்துக்கோங்க, எனக்குலாம் தெரியாது.
இங்கே பாருங்க காய்ஸ், ரெயின்சிக்கா நான் கூப்பிட்டோடனே என்கிட்ட வந்துட்டா. அவங்க அம்மா 3 நாள் வச்சுக்கிட்டு என்கிட்ட காட்டாமல் இருந்துக்கிறாங்க. இங்கே பாருங்க, ரெயின்சி பாரு கூப்பிட்டோடனே வந்துட்டாங்க பாருங்க. சரி வாப்பா, நம்ம வீட்டுக்கு போகலாமா? நான் வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறேன், நீ வந்துரு.
கூட்டிட்டு போங்க. கூட்டிட்டு போயிட்டு பால் எப்படி கொடுப்பீங்க, சாப்பாடு எப்படி அவளுக்கு செஞ்சு கொடுப்பீங்கன்னு நானும் பாக்குறேன்.
தம்பி ஜெய்சிகா, டேடி கூட போறியாப்பா?
நீ வந்துரு. சரி டாட்டா சொல்லுப்பா, நம்ம போகலாமா? இங்கே பாருங்க ரெயின்சி, நான் சொல்கிறது
சரி, அவ பால் டப்பாலாம் எடுத்து கொடுத்து அனுப்பிவிடு.
பாருங்க, அம்மா கிட்ட இருக்கிறாளா இல்லை அப்பா கிட்ட இருக்கான்னு சொன்னால் ரெயின்சி அம்மா அப்பா கிட்ட தான் வருவா. ரெயின்சி அப்பா கிட்ட தான் வருவா. பார்த்தீங்களா, வந்து உக்காந்துக்கிட்டா. சரி ஓகே, டாட்டா சொல்லுப்பா. போகலாமா நம்ம வீட்டுக்கு? சரி நான் வீட்டுக்கு கூப்பிட்டு போகட்டுமா?
கூட்டிட்டு போங்க.
நீ வா, அப்போ தான் போவேன்.
நானா வரல, நீ கூட்டிட்டு போங்க.
என்ன நினச்சிட்டு இருக்கிற நீ?
நீங்க போய் உங்க அந்த என்னங்க நீ அந்த பிரச்சனை முடிக்காமலே வா வானா என்னங்க பண்றது? சும்மா நீ தாங்க டார்ச்சர் பண்ணிட்டு இருக்கிறீங்களே. இப்ப அந்த கடைக்காரங்களே பரவாயில்ல, அவங்களோட மோசமா நீ பண்ணிட்டு இருக்கிற.
என்ன பிரச்சனை என்ன முடிக்கணும்? என்ன பிரச்சனை முடிக்கணும்? ஆ
சரி சரி சரி.
சரி வாப்பா, வாப்பா போகலாம் வாப்பா. சரி நான் கூப்பிட்டு போகிறேன், சரி காய்ஸ், பிள்ளை வந்துட்டா நம்ம வந்து வீட்டுக்கு கிளம்புறோம் சரிங்களா?
கூட்டிட்டு போங்க பார்க்கலாம்.
பிள்ளையை கேட்டோடனே கொடுத்துட்டாங்க, நம்ம போகலாம் வாங்க.
குடுங்க, நீ அப்படியே வச்சுக்கிட்டு இருப்ப.
ஏய் நீ தானே கொடுத்த?
பாப்பா குடு, பிள்ளைய குடு, குடு.
அங்கே பாரு பிள்ளை அழுவுறா பாரு, அங்கே பாரு அழுவுறா பாரு, அங்கே பாரு, என்கிட்ட தான் வருவேன்னு அழுவுறா, தூக்கிட்டு போகிறா பாருங்களேன்.
அழுவுற பாரு, அழுவாச்சி பண்ணாதீங்க, அழுவாச்சி பண்ணாதீங்க. எதுக்கு அழுவாச்சி பண்றீங்க? குழந்தைய உங்க சண்டைக்கு குழந்தைய பாரு அலக்கடிக்கிறீங்க மாறி மாறி.
ஆ என்கிட்ட தான் வரேன்ற பிள்ளைய நீ பாட்டு தூக்கிட்டு போற. ஆ
குடுப்பா குடு, கொஞ்ச நேரம் அவர் வச்சிருந்து குடுக்கட்டும்.
பாரு ரெயின்சி
வச்சிருந்து கொடுக்கறதா இருந்தா கொடுப்பேன், சும்மா
குடு குடு குடு.
ஆப்பா.
தூக்கிட்டுலாம் வீட்டுக்கு
சரி பாருங்க, மறுபடியும் என்கிட்ட வந்தவொடனே ரெயின்சிக்கா பாருங்க அமைதியாயிட்டாங்க. சரி போகலாமா? இது வேணுமா? சரி சரி அடிச்சுக்கோ, அடிச்சு கீழே அடிச்சுக்கோ. சரி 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 ஓகே. இப்போ என்ன நீ வரலையா?
நான்லாம் வரலங்க.
சரி பிள்ளை புடி, நானும் தனியாக இருந்துக்கிறேன். புடி புடி.
நீ முடிச்சிட்டு வந்து கூட்டிட்டு போங்கன்னா ஏங்க இப்படி டார்ச்சர் பண்ணி?
சரி புடி.
கொடுங்க போங்க, உங்களுக்கு கோவம் வந்துச்சுன்னா போங்க.
சரி புடி. நான் வந்து வரவே மாட்டேன், பரவாயில்ல விடு. நான் வந்து அங்கேயே இருந்துக்கிறேன் தனியாக.